சேத்தியாத்தோப்பு அணைக்கட்டில் இருந்து தண்ணீர் வெளியேற்றம். அணைக்கட்டின் நீர் கொள்ளளவு ஏழு புள்ளி ஐந்து அடி உள்ள நிலையில் முழு கொள்ளளவு எட்டியது. தண்ணீர் திறப்பு. கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் பழமையான அணைக்கட்டு அமைந்துள்ளது. நூற்று எழுபது ஆண்டுக்கு மேற்பட்ட பழமையான அணைக்கட்டாக இருந்து வரும் நிலையில் இதில் ஏழு புள்ளி ஐந்து அடி மொத்த நீர்க்கொள்ளளவு ஆகஸ்ட் இருந்து வருகிறது. தற்போது அணைக்கட்டு பகுதி மற்றும் கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பெய்து வரும் கனமழை, மேலும் மேற்கு பகுதியில் உள்ள நீர்த்தேக்கும் இடங்கள் மணிமுத்தாறு, பிளாந்துறை அணைக்கட்டு உள்ளிட்ட பல்வேறு வடிகால் பகுதிகளில் இருந்து வெளியேற்றும் தண்ணீர் அணைக்கட்டுக்கு வந்ததையடுத்து தற்போது சேத்தியாத்தோப்பு அணைக்கட்டுக்கு நீர்வரத்து மணிமுத்தாறு வழியாக இரண்டாயிரம் கன அடியும் பிளாந்துறை அணைக்கட்டு பகுதியில் இருந்து ஆயிரம் கன அடியும் என வந்து கொண்டிருப்பதால் அணைக்கட்டுக்கு வரும் மூன்று ஆயிரம் கன அடி தண்ணீர் அப்படியே மூன்று ஷட்டர்கள் தூக்கப்பட்டு வெள்ளாற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் தாழ்வான பகுதி ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக சேத்தியாத்தோப்பு அணைக்கட்டு போதுமான பராமரிப்பு பணிகள் மேற்கொண்டு நீர்த்தேக்கும் அளவை உயர்த்தி நடவடிக்கை எடுத்தால் இதன் மேட்டுப்பகுதி மற்றும் சுற்றுப்புறங்களில் உள்ள நூற்றுக்கு மேற்பட்ட கிராமங்களில் நீர்மட்டம் மேம்படவும் தடையற்ற பாசனத்திற்கும் வழி செய்யும் என இப்பகுதி விவசாயிகளும் பொதுமக்களும் தெரிவித்து வருகின்றனர். Tamil Nadu Today செய்திகள் வாசிப்பது மதன்ராஜ்.